ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 6:20 ஆகுது. நம்ம ஆடெல்லாம் நல்லா ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயந்தரமும் ஆடு வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம உள்ளாரையே வச்சு எவ்வளோ தீனி போட்டாலும் சரிப்பா, அது வெளியில் போய் மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் ஆடு ஆடாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் போயிட்டு வந்ததுக்கே ஆடுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கானுங்க. நம்ம ஆட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாள் கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விட்ருக்கோம். இனிமேல் வந்து லிவர் டானிக் போடணும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து லிவர் டானிக் போட்டு விட்டுடணும். கீரிப்பூச்சி மருந்து வந்து இந்த நட மெடிக்கலில் தான் இப்போ வாங்கிட்டு வந்தோம். அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ரொம்ப தூரம் போகணும். அதனால் நம்ம மெடிக்கல்லே வாங்கிட்டு வந்து போட்டு விட்டாச்சு. லிவர் டானிக்கை பொறுத்த அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வாங்கிட்டு வந்து போடணும். ஏன்னா இதுக்கே ஒரு அமௌண்ட் ஆயிடுச்சு, கீரிப்பூச்சி மருந்து வாங்கினதுக்கே ஒரு அமௌண்ட் ஆயிடுச்சு. அதனால் அது வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் போய் வாங்கிட்டு வந்து போடணும். ஒரு தம்பி கூட சொல்லியிருந்தாங்க, அக்கா அதெல்லாம் நீங்கள் வந்து லிட்ரு கணக்கில் மொத்தமாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா வந்து அதாவது அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஓம வாட்ரு, லிவர் டானிக் இதெல்லாம் வந்து மொத்தமாக ஒரு 5 லிட்ரு 10 லிட்டருன்ற கணக்குக்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரேட் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது உண்மை தான் தம்பி. ஆனால் இதே மாதிரி இவங்க வாங்க மாட்டாங்க, அப்பப்போ வாங்கி ஃப்ரெஷ்ஷாக தான் போடுவாங்க. ஏங்கன்னு கேட்டோம்னா அது வந்து சமயத்தில் வீணாக போயிடும்பா, நம்ம ஓப்பன் பண்ணிட்டாலே வீணாக போயிடும், அதனால் அப்பப்போ வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்குறது கிடையாது. அப்பப்போ என்னென்ன தேவையோ அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக போய் நம்ம வாங்கிக்கிறது. ஓமா வாட்டர் கூட வாங்கி வச்சுக்கலாம், அது கூட ஒன்றாகாது. அதையும் ஆனால் வாங்கிட்டு வர மாட்டாங்க. சின்ன சின்ன டப்பாவில் தான், ஒரு 250 ml இருக்கு இல்லையா, அந்த டப்பாவில் தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட கீரி பூச்சியும் பேனும். பேன் மருந்து என்னால் முடிகிறப்ப அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டேன். அதுமாரி கீரி பூச்சி மருந்தும் வந்து அப்பப்போ வந்து போட்டு விட்டேன். இருந்தாலும் எல்லாத்துக்கும் மொத்தமாக போடவே இல்லை. அப்பப்போ முடிகிற ஆட்டுக்கு நான் அப்பப்போ போட்டு விட்டதோடு இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லா ஆட்டுக்குமே வந்து முந்தா நாள் வந்து போட்டு விட்டாச்சு. இவங்க தான் பிடிச்சிக்கிட்டாங்க, நான் வந்து போட்டு விட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போட்டு விட்டோம். கண்ணாடி எங்கே இருக்குது பாருங்கள், மருந்து போட்ட அன்னைக்கு அங்கே மாட்டி வச்சது அப்படியே இருக்குது. என்னாச்சுட்ட? இன்னும் அதுக்காட்டி எஞ்சி வந்துட்டேன். இன்னும் அதுக்காட்டி எஞ்சி வந்துட்டேன்னு கேட்குறேன். கொட்டாவி வரும். போட்டுமா போட்டுமா அடிச்சிரிமா. இவன் யாருவன்? யார்டா அவன்? மீதி பேர்லாம் எங்கே? மீதி பேர் எங்கன்னு கேட்டான் அவனை. ரொம்ப பதுசு பிள்ளையாட்டம் இருக்காத, சரியா? போடு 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 சொல்கிறேன். அப்படியே சும்மா கையை வாங்கிட்டோம்னா அப்படியே கோச்சிக்கும். கோச்சிக்கிட்டே அது காலை எடுத்து தானாக கடிச்சிக்கும். கடிச்சிக்கிறாங்க கோவத்தில் அவங்க காலை அவங்களே. ஓய், மீதி பேர்லாம் எங்க? ஆ போடு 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 போடு, கழி எடுத்துருவா சொல்கிறேன், கழி எடுத்துருவா சொல்கிறேன், கழி எடுத்துருவா சொல்கிறேன். வாடா வா. இந்த வார்த்தை பாருங்க, எல்லாம் இங்கேயே அசிங்கம் பண்ணியாது. பாத்ரூம் போயாவது இப்போ.
பாத்ரூம் போகிறதுக்கு வேறு இடம் இல்லை, சுத்தமான இடம் பார்த்துட்ருக்காங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, கார் கட்டில் ரெண்டு பேர். இது இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆட்டை தாண்டி இப்போ நாய் உருவாகிட்டு இருக்கு. முன்னாடி இருந்த கொல்லைக்கும் இப்போ இருக்கிற கொல்லைக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கொல்லையெல்லாம் என்ன அழகாக இருந்துச்சு, இப்போ ஏம்மா அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று கிடையாது, எல்லாத்தையும் சுத்தமாக மேய்ஞ்சி எடுத்துச்சு. குச்சி குச்சியாக தான் நிற்கிது எல்லாம். எவ்வளோ பூ, எவ்வளோ கனகாமர பூவெல்லாம் பூத்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கும். ஒன்றும் இல்லை. இது இன்றைக்கி போட்ட கோலம். கோலம் நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள்கிட்ட ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது இன்னொரு 5 நிமிஷம் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆடு வந்து மேய்ச்சலுக்கு போகும்போது கண்ணா பின்னான்னு ஆகிடும் இந்த இடம். ஆடுலாம் இருந்துச்சுன்னா வீடெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சி கூட பார்க்க முடியல. அது என்ன தான் செஞ்சாலும் அது கண்ணாப்பின்னான்னு ஆகிடுது. அதுக்கு மேலே இது பாருங்கள், எல்லாம் ஒன்று மேலே ஒன்று எப்படி அங்கே ஒரு கற்பனை பாருங்கள், எப்படி முஷி முஷி பார்க்குறான்னு. 5 குட்டி எங்கேயாச்சும் படுத்துருக்கிறது தெரியுதா? ஒன்று மேலே ஒன்று ஏறி இந்த தெருவாசப்படி இப்போ தான் கூட்டிகிட்டு கோலம் போட்டு விட்டா. அதுக்காட்டி என்ன நாஸ்தி பண்ணி வச்சுருங்க பாருங்கள், மண்ணு கிண்ணமா. அந்த கருப்பை பாருங்களேன் எப்படி குரு குருன்னு பார்க்குதுன்னு. எவ்வளோ இடம் கிடக்குது வெளியில். தெரு பக்கம் கொட்டை நல்ல பெரிய கொட்டா இருக்குது, கொல்லை பக்கமும் அவ்வளோ பெரிய கொட்டா இருக்குது. அங்கெல்லாம் போய் படுக்கக்கூடாதான், வீட்டு உள்ளார தான் போய் படுப்பாங்களாம். அந்த மேட்டு கிடக்கா, அது மேலே ஒன்று மேலே ஒன்று ஏறிக்கிட்டு 5 பேரும் நல்லா பின்னி பிணைஞ்சிட்டு கிடக்குறானுங்க. நேற்று அமாவாசைக்கு வீடு தொடச்சி விட்டேன். உடனே ஏறி அந்த ஈரக்காலோட ஏறி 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 புள்ளி புள்ளியாக வச்சாச்சு எங்கே பார்த்தாலும். இவங்க புதுசாக கப்பு சப்புன்னு படுத்துருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாயில் தான் நின்றுச்சு. அதுக்கு அடியில் தான் இது குட்டி போட்டுருந்துச்சு. இந்த அஞ்சும் வந்து அதுக்கு அடியில் தான் கிடந்துச்சு. அந்த கார் எடுத்து எட்டக்க விட்டுட்டு உள்ளார கல்லை கொட்டணுமேனு எட்டக்க விட்டாங்க. அதுலேருந்து தான் அங்கே வந்து வீட்டு உள்ளே படுக்க ஆரம்பிச்சுது. இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு 2 பேர் இருக்காங்க. 3 பேர் இருந்துச்சுங்க. அந்த 5 குட்டி இருக்கு இல்லையா, அதோட அம்மா ஒன்று இருந்துச்சு, அது இறந்து போச்சு. இப்போ இந்த ஒத்த குட்டி படுத்துருக்கான் பாருங்க, இதோட அம்மா வந்து வெளில போயிருக்காங்க. இன்னொன்று பெரிய ரெட்டு, அது கெடா குட்டி, அது எங்கே போயிருக்குன்னு தெரியல. அவங்க 2 பேரும் இப்போதைக்கு இல்லை. இருந்தாங்கன்னா இன்னும் கலவரமாக இருக்கும். போட்டி நடக்கும், என்ன தான் கொஞ்சணும் என்ன தான் கொஞ்சணும், அதுக்கிட்ட பேசக்கூடாது கொஞ்சக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் போட்டி நடக்கும். அதை கொஞ்சினோம்னா இன்னொன்று உருங்கும், இதை கொஞ்சினோம்னா அது உருங்கும். இப்போ காலை நேரமாக இருக்கிறதும் தூக்கம் இன்னும் கலையில் போல இருக்குது. அப்படியே ஜம்மு ஜம்முன்னு எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே எப்படி படுத்துருக்குது பாருங்களேன், ஒன்று மேலே ஒன்று பின்னிக்கிட்டு. தலை எங்கே இருக்குது, வால் எங்கே இருக்குது, கால் எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த கருப்பை மட்டும் என்ன குறு குறுன்னு பார்க்கணும் எப்போ பார்த்தாலும் யாருன்னு தெரியல. எங்கே ஓட்டி வெளியில் விட்டுருவாளோ அப்படின்னு பயந்துட்டு பார்க்குதா நான் தெரியல. ஆனால் படுத்துருக்கிறது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குப்பா. எல்லாம் ஒத்துமையாக ஒன்று மேலே ஒன்று ஏறிக்கிட்டு. சின்ன பசங்களெல்லாம் வீட்டில் எல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் அப்படி தான் படுத்துருக்கோம்.
நம்ம ஆடுங்கெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு போக போகிறாங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கடலக்காய வச்சுருந்தோம். அதை குமிக்கிறதுக்கு நம்ம ஆள் வர சொல்லியிருந்தோம். அவங்க கூட அவங்க குழந்தையும் வந்தாங்க. சின்னோண்டு பையன் தான், இன்னும் ஸ்கூல் கூட சேர்க்கல. இந்த நாய்க்குட்டியெல்லாம் பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தான். விளாண்டுட்டு 2 நாய்க்குட்டிக்கு வேறு பேர் வச்சுட்டு போயிருக்கான். ஒன்றுத்துக்கு வந்து செல்லக்குட்டியான், இன்னொன்றுக்கு வந்து சிம்மாவான். சிம்மா செல்லக்குட்டி அப்படின்ட்டு பேர் வச்சுட்டு போயிருக்காரு. நமக்கும் வயல் வேலைலாம் குறைஞ்சிடுச்சு. நம்ம இனிமேல் வந்து கொஞ்சம் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்கப்பா. ஆடெல்லாம் மேய்ச்சலுக்கு போக போகிறாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, வெயில்டா, ஓடுங்கடா சீக்கிரம். பா பா, நேற்று ஏட்டா யாராச்சும் தூங்கிடாதீங்கடா. போடு போடு சொல்கிறேன், முட்டு முட்டு போடு. வழியில தான் பண்ணிக்க வேண்டியது. போடி, கூப்பிட்டுட்டு போங்க ஆட்டேன். பா பா பா, வழியில போய் நிற்க வேண்டியது எனக்கு என்னன்னு. முட்டிட்டான் அடி தாளாட்டு. ஐயோ ஐயோ, உன்னை யார் அங்கே போய் நிற்க சொன்னது? ஆ, உள்ளார தானே போக சொன்னேன். தாளாட்டு வச்சு நச்சுன்னு முட்டிடுச்சு இந்த கம்பியில் வச்சு இந்த வெளியில். வந்தவங்கமே சொல் பேச்சு கேட்டுட்டு பொம்பளை பிள்ளைய அடக்க உடக்கமாக இருந்தா தானே. ஆ, நடுக்க நடுக்க எடுத்துச்சு உடம்பு பயத்தில். சேட்டை சேட்டை அதெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு போடா. இங்கே போடுறேன், அதெல்லாம் கொண்டு போய் ஆ வயலை விட்டு ஆடு மேய் போ. இங்க பாருங்க, என்ன ரெகலை பண்ணுதோ தெரியுமா? வீடு ஊடாவாக இருக்குது, கண்ட மெனிக்கு கிடக்கு. கீரிப்பூச்சி மருந்து போட்ட வீடியோ வந்து லிவர் டானிக்கும் போட்டு விட்டுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து நான் ஒரு வீடியோவாக போடுறேன்ப்பா. அடுத்தது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமான விஷயமும் கூட. நமக்கு யூடியூப்லேருந்து ரெண்டாவது பேமெண்ட்டும் வந்துடுச்சு. கண்டிப்பாக அது எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம போக போக தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்க்கலாம் இனிமேல். ஏன்னா நமக்கு வயல் வேலைலாம் முடிஞ்சிச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா உங்களுக்கு யூடியூப் சம்பளம் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வாங்கினதை வந்து நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம்ப்பா. ரெண்டாவது பேமெண்ட் வந்து வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு, அது இன்னும் வீடியோவாக போடலை. கண்டிப்பாக வீடியோவாக போடுவேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லியிருந்தோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம இன்னொரு நாள் மறுபடியும் சந்திப்போம்.
ஒடியா ஒடியா வந்துரு, வெளில வந்துரு. மயிலுமா போமா, களை ஏற்றிங்களா போமா. ஒடியா ஒடியா ஒடியா. புழுதியை கிளப்பி விட்டானோடா, புழுதியை கிளப்பிட்டானுங்க. ஆனால் சத்தம் போடாம இங்கே மேய்ங்கடா.